வணக்கங்க. ஒருத்தருடைய குணம், குற்றம் இதை வைத்து நாம் அவர் எப்படியாப்பட்டவர் என்று அறிந்து கொள்ள ஒரு திருக்குறளை பார்க்க போகிறேன். குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க கொளல். அதாவது ஒருத்தருடைய குணத்தையும் குற்றத்தையும் நம்ம ஆராயணும். அவர்கிட்ட எத்தனை நற்குணங்கள் இருக்குது, எத்தனை தவறான குற்றங்கள் இருக்குது அப்படின்னு எழுதி வைத்து அதில் எது அதிகமாக இருக்கின்றதோ, இப்போ அவர்கிட்ட பத்து நல்ல விஷயங்கள் இருக்குது, இரண்டே இரண்டு தான் தீமை தரக்கூடிய விஷயம் இருக்குது. இல்லை ஒருத்தர்கிட்ட ரெண்டே ரெண்டு நல்ல குணம் தான் இருக்குது, பத்து தீமை தரக்கூடிய குணங்கள் இருக்குது அப்படின்னா, இப்போ நற்குணங்கள் அதிகமாக இருந்தால் அவருடைய குணம் நல்ல குணம் படைத்தவர்கள் என்றும், தீய குணங்கள் அதிகமாக இருந்தால் அவர் தீய எண்ணம் படைத்தவர் என்றும் தீமையானவர் என்றும் நாம் முடிவு கொள்ள வேண்டும். இதை வச்சு தான் நம்ம ஒருத்தர் வந்து நம்ம முடிவு செய்ய வேண்டும். அதனால் ஒருத்தர் பத்து குணம் நல்ல குணம் இருக்கும், ஒரே ஒரு குணம் மட்டும் தீமை குணம் இருக்கும், அவரை தீமையானவன் என்று நாம் முடிவு செய்து கொள்ளக்கூடாது. நன்றி.